प्रशान्तये। ॐ तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्।
வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
महादीपं दर्शयामि।
தர்ஷயாமி கற்பூராதீபம் சமர்ப்பயாமி.
कर्पूरनीराजनं समर्पयामि। मन्त्रपुष्पं समर्पयामि।
பூ போட்டுங்க, தொட்டு கும்பிடுங்க. குடிமா இங்கே வேண்டாம், வேண்டாமா? ஓகேவா? இந்த கலசத்துக்கு விநாயகருக்கு எப்படி எடுத்து போடுறீங்களோ இந்த மாதிரி எடுத்து இங்கேருந்து இது உட்காந்துறாங்களே இப்படி எடுத்து இப்படி போடுங்க.
உட்கார்ந்த வாக்கிலே இருந்து தண்ணி
ஆரம்பிச்சுடுவோங்க.
ஓம் தீர்த்தம் சமர்ப்பயாமி. ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. பாத்யம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் சமர்ப்பயாமி. அட்சமாலிகாம் அக்ஷம் சமர்ப்பயாமி.
இந்த அச்சத்தை வாங்கிக்கோங்க, அதை அதில் வச்சுக்கோங்க.
கையில் கையில்
இந்த அச்சத்தை வாங்கிக்கோ. ரெண்டு அந்த அந்த
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாரூபாய தீமஹே தன்னோ தர்ம स्वाहा।
தன்னோ வர்ண பிரசோதயாத்.
महादीपं दर्शयामि। कर्पूरनीराजनं समर्पयामि।
பூ சாமியாண்ட போட்டுங்க.
मन्त्रपुष्पं समर्पयामि।
ரெண்டு பேரும் தொட்டு கும்பிடுங்க. உங்கள் குலதெய்வம் என்ன?
ॐ महाप्रियायै नमः। ॐ अपरूपायै नमः। ॐ गदपदायै नमः। ॐ गायत्रीप्रियायै नमः। ॐ महाप्रियायै नमः। ॐ प्रीतरूपायै नमः। ॐ प्रातिरूपायै नमः। ॐ चतुराम्भायै नमः। ॐ रम्याप्रियायै नमः।
அது உள்ள வந்து கோ மாடு கோழி மீன் பண்ண தானே போய் வாங்கிட்டு வாங்க.
சாமி தான் போடணும். குழந்தைங்க வரும். கீழே ஏதாவது போடணும்.
அது பை என்ன போட்டாங்க என்னது?
வச்சுக்கிற கோணி பையில
அதுதான் வாங்கிட்டு சொன்னது வாங்கிட்டு
இப்படி பிடிச்சிடலாங்க.
இப்படி வரணும் நான் இந்த பக்கம் ஏறாது, படி உயர வர முடியாது.
ஏன் அங்கெல்லாம் வரும்.
அதெல்லாம் தான் கவனமாக கூப்பிட்றது பார்த்து வரணும்.
அதிலே வரும்.
இப்படி வரணுமா வடக்கு பார்த்து. ம்.
அது எழுந்துருச்சு மாடு.
தலைவா.
எப்படி இதை போடுறா.
புடிது அங்கே போய் பிடி குட்டி.
கீழே வேஸ்ட்.
ஆமாம், இந்த மஞ்சள் எடுத்து நல்லா ரவுண்டாக போடு. ம், ரவுண்டாக வைக்கணும். சும்மா
அவர் பிடிச்சிக்கிட்டு இரு.
அம்மா இங்கே வாங்க, நீங்கள் நீங்கள் பொட்டு வைங்க. அழகாக வைக்கணும். சும்மா பிடிச்சி எல்லாம் இழுக்கெல்லாம் கூடாது. நெத்தியில் அழகாக வைக்கணும். உங்கள் வீட்டு பொண்ணுக்கு எப்படி வைக்கிறோம் அந்த மாதிரி வைக்கணும். உங்கள் பொண்ணை எப்படி அலங்காரம் பண்ணுவீங்க அந்த மாதிரி.
நல்லா வட்டமாக வேணுது.
கொம்புக்கு இந்தாங்கம்மா, அந்த போட்டு வைங்கம்மா. வேறு இங்க பாருங்க, அழகாக எடுத்து இப்படி வைக்கணும். ஓகேவா? இழுத்தெல்லாம் விடக்கூடாது.
நல்லா ம், போ.
கொஞ்சம் கொட்டி விடுங்க தாராளமாக. இதுக்கும் போடும்.
பார்த்து பார்த்து மெதுவா.
தண்ணி கொஞ்சம் போடுங்க மேடம்.
அம்மா தண்ணி கொஞ்சம்.
போமா.
ஆ, இதே போல இந்த இடத்துல போதும், அவ்வளோதான்.
போதும், விட்டு அதான் தடு.
அந்தாண்ட அந்தாண்ட வாங்க. தடவி பாருங்க அங்கே. இந்த கீழே இருந்து மேலே வரணும். ஓகேவா? இந்த இடத்துல கீழே இருந்து இது வரைக்கும் அப்படியே இழுத்துக்கலாம். ஆமாம், கீழே இருந்து வா. ஆ, இங்கே தான் மகாலட்சுமி வாசம் இருக்கிற இடம். கீழே இருந்து ஏழு பொட்டு வைமா, ஏழு பொட்டு அஞ்சு பொட்டு வைமா. அப்படியே கண்ணுக்குட்டிக்கு அலங்காரம் பண்ணுமா. இப்போ எப்படி வச்சு அதே போல் வைமா.
அஞ்சு பொட்டு.
கணிக்கிட்டே தான் நம்ம
தண்ணி தான்.
கணிக்கிட்டே இந்த புறம் பிடிச்சணும்.
தண்ணி இல்லைவா?
குடிமா, மாலை போடுறது.
போ போ போ.
துண்டு துண்டு.
மேலே.
முட்டிய மேலே. ஆ, அங்கே. ஆ.
தண்ணி இல்லை.
டேய்.
கம்மு.
அம்மா வாங்கம்மா, எப்படிக்கா வாம்மா. இந்தம்மா வாங்க, இப்படிக்கா வாங்க, முன்னாடி வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிக்கா நில்லுங்க, முன்னாடியே நில்லுங்க. ஆ, அப்படியே பூஜை பண்ணுங்க.
போம்மா, எப்பா போப்பா நீ அண்ணாண்டா.
ஓம் வரலக்ஷ்மியை நம, ஓம் தானியலக்ஷ்மியை நம, லக்ஷ்மியை நம,
அந்த பூ ஒன்றா எடுத்து போடுங்கம்மா.
உன்னாலுக்கு
ஓம் விஜயரூபாய நம, ஓம் வித்யாரூபாய நம, ஐஸ்வர்யபிரியாய நம, ஓம் மகாபிரியாய நம, ஓம் அபரூபாய நம.
ஓம் காயத்ரி பிரியாய நம. ஓம் மகாகாயத்ரியை நம. ஓம் பிரீத்தரூபாய நம. ஓம் கோவிந்த பிரியாய நம. ஓம் சங்கட நிவாரண்யாய நம.
அவன் தான்
கொடுக்குறாங்க பாரு, வாங்கி போடு.
மகாரூபாய நம. ஓம் மங்களரூபாய நம. ஓம் விஜயரூபிண்யே நம. ஓம் கஜகர்ணிகாய நம. தூர்ணவர்ணாய நம. விஜய அஸ்தாய நம. ஓம் தூர்ண கேதவே நம. ஓம் தூமகேதவே நம. ஓம் கஜரூபாய நம. ஓம் வித்யாபிரியாய நம. ஓம் மகாவித்யாய நம. ஓம் கஜத்வீ கஜத்ரூபாய நம. ஓம் ஐஸ்வர்யபிரியாய நம. ஓம் அஜத்வஜாய நம. தனுர் தனுர்பூஷாய நம.
டேய்.
ஓம் விபூஷரூபாய நம. ஓம் தாந்திரிக ரூபிண்யே நம. ஓம் புஜக அஸ்தாய நம. ஓம் மகாரூபாய நம. ருத்ரகர்ணிகாய நம. மகாருத்ராய நம. ஓம் கர்ணிக அஸ்தாய நம. மகாஜல ஜலரூபிண்யே நம. சும்மா மாட்டிக்கிறது. ஒரு பூ கையில் வச்சுக்கோங்க.
பூவெல்லாம் வச்சு
அச்சா அச்சன் அச்சத்தை கையில் வச்சு
அவர் கையை பிடிச்சிக்கோங்க.
நான் சொல்ல சொல்ல மந்திரம் அப்படி சொல்லிட்டு வாங்க. மகாதேவேச வித்மஹே வரலக்ஷ்மியே தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாதே.
மகாதேவேச வித்மகே வரலட்சுமியே தீமஹே தன்னோ லட்சுமி பிரதோஷயாதே.
மகாதூபம் தரிசயாமி. மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. அஷ்டமாலிகானம் அஷ்டம் சமர்ப்பயாமி.
அந்த அச்சதை மேலே போட்டுங்க. இந்த வாழைப்பழம் சாமி கொடுங்க. முன்னாடி வந்து முன்னாடி வாங்க. அப்படியே வாங்க. நீங்கள் வாங்க. உங்களுக்கு இருக்குதானே?
கொடு கொடு.
சாப்பிடு சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்றேன்.
சாப்பிடு, நல்லா பிடிச்சி கொடுடா.
கொண்டா கொண்டா.
சாப்பிடு.
ஏ பெதிருது.
ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஏதா கொண்டாங்க.
அவருக்கு
மாட்டு போட்டு அது
சினிமா சாப்பிடு சாப்பிடு.
ஆ.
கீழே வைங்க, கீழே வைங்க, சாப்பிடுவோம்.
போய் எடுத்துக்கோ.
இருக்கிறதால வந்து
போய் எடுத்துக்கோ.
பழம்லாம் சாப்பிடுங்க.
ஆ.
சாப்பிடுனா ஒன்று ஒன்று கம்முன்னு அமைதியாக நிற்கிற. சாப்பிடு.
சாப்பிடுமா.
இரு இரு, அப்போ ஒன்றும் பண்ணாது.
இரு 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 இரு. அது
சாப்பிடு சாப்பிடு. ஒரு பழம் இது கத்தியே கொடுக்காங்க.
டேய் இல்லை, டெய்லி சாப்பிடுது.
அப்படியே முன்னாடி வாங்கம்மா.
அது எல்லாம் தான் தெரியும்.
இந்தா.
அந்த தட்டை வாங்கிக்கோங்க, கற்பூர தட்டை.
பாப்பா நீங்களும்.
போம்மா.
யா தேவி சர்வ பூதேஷா மகா லக்ஷ்மி ரூபேண நமஸ்தஸ்யே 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 நமோ நமஹ.
யாதேவி சர்வ பூதேச மகா லக்ஷ்மி ரூபேண நமஸ்தஸ்தை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமக.
ஓம் மகாகற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மகாதீபாராதனம் சமர்ப்பயாமி. ஹரித்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகாம் புஷ்பம் சமர்ப்பயாமி.
அப்படியே மாடு சுற்றின்னு வந்துடுங்க.
போ போங்க, கூட போங்க, போடா.
அப்படியே நின்றுக்கோங்க. தொட்டு கும்பிடுங்க. மஞ்சள் அரிசியை சுவாமி மேலே போட்டுங்க. மஞ்சள் அரிசி.